தந்தை மகள் பாசம் இருக்கும் வரை. ஒரு மனிதனின் வாழ்வில் பல உறவுகள் இருக்கலாம். நண்பர்கள், அண்ணன், சகோதரி, தாயார், மனைவி, பிள்ளைகள். ஆனால் ஒரு உறவு மட்டும்தான் வாழ்க்கையின் எல்லா கட்டங்களிலும் பிரியமாய் இருக்கும். அந்த உறவு ஒரு தந்தையின் பாசமான உறவு. அதிலும் மகளுக்கு அவன் மட்டும்தான் முதல் ஹீரோ, முதல் பாதுகாவலர், முதல் காதல். இந்த கதை எப்படி ஒரு தந்தையும் மகளும் வாழ்க்கையின் பல திருப்பங்களையும் கடந்து எப்படி பாசத்தை பாதுகாத்தார்கள் என்பதையே சொல்லப் போகிறது. இந்த கதை உணர்வுகளை மட்டுமல்ல, உங்கள் இதயத்தையும் தொடும். அரவிந்தன் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தவர். வாழ்க்கை முழுக்க ஆசிரியராக பணியாற்றியவர். தன் வாழ்நாளை கல்விக்காக அர்ப்பணித்தவர். ஆனால் ஒரு விஷயம் மட்டும்தான் அவரை மாற வைத்தது. அவருடைய மகள் கீர்த்தி. அரவிந்தன்: கீர்த்தி, நீ எனக்கு உலகமே தெரியுமா? உன்னை பார்த்தாலே மனசு அமைதியா இருக்கு. நாளைக்கு நீ பெரிய டாக்டர் ஆகணும். கீர்த்தி: நானா பெரிய டாக்டர்? அப்பா பேசுறது கேட்கும்போது நானே நம்ப முடியல. ஆனா உங்க ஆசையோடு நான் நிச்சயம் நடக்கிறேன். இப்படித்தான் தினமும் தொடங்கும் அரவிந்தனின் ஒவ்வொரு காலை தூக்கம் மகளுக்கான உற்சாகத்தில்தான் இருக்கும். சிறிய சம்பவங்கள்: பள்ளிக்கு போய் வரும்போது கீர்த்தி சொல்வது, மதிப்பெண்கள் குறைவாக வந்தால் அப்பா ஆறுதல் கூறுவது, பிறந்த நாளில் சாம்பார் சாதத்தோடு ஒரு மிதமான பரிசு. அரவிந்தனின் வாழ்க்கையில் மகளின் எதிர்காலம், கீர்த்தியின் உலகம், தந்தையின் பாசம். கீர்த்தி: அப்பா, இந்த வருடம் நிச்சயம் நீட் தேர்வை வெல்லணும். நீங்க என்ன நம்புறீங்களா? அரவிந்தன்: நீ என்ன செய்யறேன்னு தெரியுமா? நான் என் உயிரையே கொடுத்தாலும் உன் கனவுக்காக தருவேன். வயது காரணமாக அரவிந்தனுக்கு உடல்நிலை சீராக இருக்காது. ஆனால் மகளுக்காக வேலைக்கு செல்ல மறுப்பதில்லை. சின்ன வீடு, குறைவான சம்பளம், கடன்களை ஈடு செய்தல், இது போன்றுதான் அவர்களின் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கும். கீர்த்திக்கு அரசு மருத்துவக் கல்லூரியில் சேர வேண்டுமென ஆசை இருந்தும் சீட் கிடைக்கவில்லை. தனியார் கல்லூரி பெரும் கட்டணம். கீர்த்தி டாக்டர் ஆவது தந்தையின் கனவாகவும் இருந்தது. அதிகமான கட்டணம் கட்ட வேண்டிய சூழ்நிலை இருந்ததால் வீட்டு நிலம் விற்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது.
அரசியல்வாதி நண்பன்: உங்கள் மகளுக்கு நீங்க எதையும் செய்ய தயாரா? இந்த கடனை வாங்குங்க, நானே காப்பாத்துறேன். அரவிந்தன் நிலத்தை விற்கிறார். நகைகளை கடனில் கொடுக்கிறார். எல்லாவற்றையும் மகளுக்காக. அவளும் தனியார் பள்ளியில் படிக்கிறாள். அங்கு அவள் ஒரு சக மாணவருடன் காதலில் விழுகிறாள். அரவிந்தன் இதை எதிர்பார்க்கவில்லை. நீ இன்னும் படிக்கிறவ, உனக்கு இதுவெல்லாம் தேவையா? கீர்த்தி: அப்பா, என் வாழ்க்கையில் இப்போ நிறைய மாற்றங்கள். நான் என் வாழ்க்கையை நானே முடிவு பண்ணணும். அரவிந்தன் மனம் உடைகிறது. மகள் திருமணத்திற்கு சம்மதிக்கிறார். ஆனால் இருதயத்தில் ஒரு குழப்பம். திருமணம் நடக்கிறது. மாமனார் கணவர் வீட்டில் பார்ப்பது பாசமில்லை. மாறுபட்ட சீர்வரிசை, மகளின் தனிமை, கணவரின் உரிமையின்மை. மகள் அழுகிறது. கீர்த்தி மூச்சு நிற்காமல்: அப்பா, எனக்கு தாங்க முடியல. இவங்க வீட்டுல நான் ஒரு பொம்மையா இருக்கிறேன். அரவிந்தன் வியர்த்த கண்களுடன் சிரமத்தில் சென்று மகளின் கையை பிடிக்கிறார். அரவிந்தன் மறுபடியும் தன் மகளை வீட்டுக்கு அழைத்து செல்கிறார். மகள் புதிய வாழ்வுக்கு தயாராகிறார். மகள் வேலைக்கு சென்று தந்தைக்கு வாங்கிய முதல் சம்பள பரிசு ஒரு துணி சட்டை. கீர்த்தி: அப்பா, இப்போ எனக்கு எதுவும் வேணாம். நீங்க மட்டும் இருக்கணும். அரவிந்தன் முதுகு சாய்ந்தபடி: உன்னை பார்க்கறதுக்கு மட்டும்தான் இப்போ என் உயிர் வாழுது. திடீரென்று அரவிந்தன் இறந்து விடுகிறார். கீர்த்தியின் கண்களில் நீர். ஆனால் அவர் சொல்லிய கடைசி வார்த்தை: பாசம் மட்டும் போதும், வாழ்க்கையை தாங்க முடியும். தந்தை மகள் பாசம் ஒரு உணர்வு மட்டுமல்ல, அது வாழ்வின் அடையாளம். ஒரு தந்தை தன் மகளுக்காக செய்ததை சொன்னாலே போதும், அந்த பாசத்தால் உலகம் இயங்கும். தந்தையின் பாசம் நொடிக்கொன்று வெளிப்படாது. அது கற்பனையின் பின்னால் உள்ள ஒளியாக வாழ்கிறது. கன்னிகளுக்கு தாயின் மடியில் இருக்கும் பாசம் போல தந்தையின் விரல்களில் பாசம் உறைந்து காத்திருக்கும். அது மெல்ல மெல்ல உணரப்படும். ஆனாலும் வாழ்நாளெல்லாம் மறக்க முடியாத பாசமாக இருக்கும். தாயின் பாசம் உடனே வெளிப்படும். கண்களில் தெரியும், வார்த்தைகளில் ஒலிக்கும். ஆனால் தந்தையின் பாசம், அது பார்ப்பதற்கே கடினம். சொல்லத் தெரியாத பாசம் அது. அவன் கோபித்தபோது கூட அந்த கோபத்துக்குள்ளே ஒரு பாசம் இருக்கிறது.
அவன் வெளியில் காட்சிப்படுத்தாத அந்த அன்பு நிஜத்தில் எரிகிற தீ போல. மகள் வளர்ந்து பெரியவளாகிறாள். அவளது வாழ்க்கை பறக்கிறது. அவள் அழுதாலும் நகைத்தாலும் தந்தையின் மனம் அதையே உணர்ந்து கண்ணில் தெரியாமல் கலங்கும். மகளின் தந்தையை பற்றிய பாசம் அவளுக்கு திருமணமாகும் நேரத்தில்தான் உண்மையில் வெளிப்படும். அப்பா இல்லாம நான் எப்படி என்பதுதான் அப்பொழுது அவளது மனதில் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு வாக்கியம். ஆனால் இந்த பாசம் யாருக்கு புரியும்? புரிந்தால் அந்த மகிழ்ச்சியும் வேதனையும் ஒரே நேரத்தில் மனதை நெகிழச் செய்யும். புரியவில்லை என்றால் அது வெறும் கடமை போலவே தோன்றும். அப்பா ஒருவனின் முதல் ஹீரோவாகவும், ஒரே குரலிலே மகளுக்கு உற்சாகம் தரும் நபரும் தான். ஒரு மகளின் முதன்மை பாதுகாப்பும், அவளுடைய நம்பிக்கையின் அடிப்படையும் அவரது அப்பா தான். இந்த கதையில் நாம பார்த்தது போல அப்பா மகள் பாசம் என்பது வார்த்தைகளால் விவரிக்க முடியாத உணர்வு. அது ஒரு நிலைத்த நேசம், காலத்தால் மாறாதது, தூரத்தால் தள்ளாதது. அப்பா இல்லாத ஒரு வாழ்க்கை வானில் சந்திரன் இல்லாதது போல. அப்பா இருப்பது தான் ஒரு மகளின் வலிமையும் தைரியமும். இதை நீங்கள் நினைத்து பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் நம்ம பக்கம் நின்று நீ முடியுமடி என்று நம்பிக்கையோடு சொல்வது ஒரே நபர் நம் அப்பா தான். இப்போ இந்த வீடியோவை பார்த்த பிறகு உங்கள் அப்பாவிடம் போய் ஒரு முறை கட்டி பிடித்து சொல்லுங்க, அப்பா உங்க காசு இல்லை, உங்க பாசம்தான் என் வாழ்க்கையை உயர்த்தும்னு. அந்த ஒரு கண்ணீர் கலந்த சிரிப்பு அவரை முழுக்க முழுக்க மகிழ்ச்சியில் ஆழ்த்திவிடும். அப்பா மகள் பாசம் ஒரு கதையாக இல்லை, ஒரு உயிராகவே வாழும் உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.